Welcome to Standards YouTube channel.
Tiruppur மாவட்டம் Udumalpet சந்தையில் மக்காச்சோளம் விலைகள், வரத்து மற்றும் விற்பனை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். Udumalpet சந்தையில் மக்காச்சோளம் வரவு நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று புள்ளி இருபத்தெட்டு டன். இவை அனைத்தும் ஹைபிரிட் ரெட் கேட்டல் ஃபீட் வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் நூறு கிலோ, அதாவது ஒரு டன் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு விலைக்கும் அதிகபட்சம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு விலைக்கும் போயிருக்கு. இதே இது நூறு கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும், ஒரு கிலோவில் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு ரூபா முப்பது பைசாவிலிருந்து இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.